வணக்கம். இன்றைய நமது ஆராய்ச்சி விளையாட்டு வீரர் ஜொலிப்பது யார்? யார் விளையாட்டில் உன்னதமான யோகத்தை பெறுவார்கள்? யார் வெற்றி அடைவார்கள்? எந்த கிரகம் பலமாக இருந்தால் கேம்ஸ் என்கிற விளையாட்டை தேர்ந்தெடுத்து அதில் நுழைந்து இறுதி ஆட்டம் வரை விளையாண்டு ஜெயிக்கக்கூடிய பவர், ஜெயிக்க வைக்கக்கூடிய பவர் எந்த கிரகத்துக்கு இருக்கும் என்றால் முதன்மை கிரகம் செவ்வாய். வீர தீர விளையாட்டுக்கு உரிய கிரகம் செவ்வாய். அந்த செவ்வாய் ஜாதகத்தில் பலமாக இருந்து குருவால் பார்க்கப்பட்டால் எந்த விளையாட்டிலும் அவர்கள் தேர்ச்சி பெற்று முதன்மையாக வருவார்கள். அதேபோல் அதே கிரகம் அவர்களுக்கு அம்சத்திலும் அதேபோல் இருக்க வேண்டும், இருக்கும். ராசியை சார்ந்துதான் அம்சம் வரும். விளையாட்டு வீரனாக விளையாட்டில் முதல் பரிசு வெல்ல, உலக நாடுகள் சுற்றி வர, எல்லா நாடுகளிலும் போய் விளையாட்டு திறமையை காமித்து முதல் பரிசு பெற ஜாதகத்தில் யாருக்கு யோகம் எப்படி ஏற்படும் என்றால், முதல் கிரகம் செவ்வாய், இரண்டாவது கிரகம் குரு, மூன்றாவது கிரகம் சனி. இந்த மூன்று கிரகமும் பலம் பெற்றுவிட்டால் அந்த ஜாதகர் விளையாட்டில் சாதனைகளை செய்வார். ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதே மூன்று கிரகத்தையும் இன்னொரு சுபகிரகம் பார்த்துவிட்டால் மேலும் சிறப்படைவார்கள். அந்த சிறப்புகள் அடைய வேண்டும், முழுமையான யோகத்தை பெற வேண்டும், எல்லாமே உங்க ஜாதகத்தில் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கவனக்குறைவாக இருந்து வழிபாடுகள் செய்யாவிட்டால் இது எல்லாமே தடைபடும். நான் முன்பே சொன்னேன், நமக்கு எந்தெந்த கிரகங்கள் பலம் பெற்றிருக்கு ஜாதகத்தில், அந்த கிரகங்கள் என்னென்ன யோகத்தை நமக்கு கொடுக்கும் என்பதை பற்றி சொன்னேன். செவ்வாய் கிரகம் அப்படின்பது விளையாட்டுக்கு உரிய கிரகம். அதற்கு அடுத்தபடியாக குரு பகவான், அதுக்கு அடுத்தபடியாக சனி பகவான். இவர்கள் மூன்று பேரும் அவரவர் இடத்தில் ஆட்சி பெற்று அல்லது அடுத்த ராசியில் உச்சம் பெற்று அமர்ந்து விட்டால் அந்த யோகத்தை முழுமையாக பெறலாம். உதாரணத்திற்கு மகரத்தில் செவ்வாய், மீனத்தில் குரு, துலாத்தில் சனி, அப்படி எடுத்துக்கோங்க. மூணுமே ஆட்சி உச்சம் என்கிற யோகத்தை பெறும். இந்த மாதிரி அமைப்பு இருக்குதுன்னா நிச்சயமாக அவங்க விளையாட்டில் ஜொலிப்பார்கள், தெளிவான அமைப்பை பெற்று முதன்மையாக வருவார்கள். அதுக்கு உதாரணம் சச்சின் தெண்டுல்கர். இது ஜாதகம் எங்கிட்ட இருக்கு, நான் அதனால சொல்ல ஆசைப்படுறேன். அவருடைய டேட் ஆஃப் பர்த் வேண்டாம், நான் பப்ளிக் பண்ணக்கூடாது. அந்த கிரகங்களை மட்டும் நான் சொல்றேன். இந்த மூன்று கிரகங்களும் பலமாக இருந்தால் மட்டுமே எந்த லக்னமாக இருந்தாலும் விளையாட்டுத் துறையில் சாதனைகளை செய்வார்கள், அழியா புகழ் அடைவார்கள். இன்னைக்கு அழியா புகழ் பெற்ற எத்தனையோ விளையாட்டு வீரர்கள் உலகம் பூரா இருக்கிறாங்க. அந்த இருக்கக்கூடிய அனைத்து பேர் அனைவருக்குமே ஜாதி மதம் வேறுபாடின்றி இந்த மூன்று கிரகங்களும் பலமாக இருந்தால்தான், பலமாக இருந்ததனால்தான் இந்த யோகத்தை அவர்கள் பெற்றார்கள். ஏன் உங்க குழந்தைகளுக்கு அந்த மாதிரி இருக்கலாமே? ஆண் பெண் இருவருக்குமே அந்த யோகம் இருக்கும். அந்த மூன்று கிரகங்களும் பலம் பெற்றிருக்கக்கூடிய நாளில் எத்தனை குழந்தைகள் பிறந்தாலும் அத்தனை குழந்தைகளுக்கும் அந்த யோகம் இருக்கும். லக்னம் மட்டும்தான் மாறும். டைம் மாறும்போது லக்னம் மாறும். செவ்வாய்ங்கிறது 40 நாள் ஒரு இடத்துல இருப்பார். குரு பகவான் ஒரு கட்டத்தில் ஒரு வருஷம் இருப்பார். சனி பகவான் ஒரு கட்டத்தில் 2.5 ஆண்டுகள் இருப்பார். அப்படிங்கும்போது 2 நாள் தாமதமாகி பிறந்தாலோ 2 நாளைக்கு முன்னாடி பிறந்தாலோ நட்சத்திரம் மட்டும் மாறுமோ ஒழிஞ்சு ராசி மாறுமோ ஒழிஞ்சு இந்த கிரகங்கள் இடம் மாறாது. இது அடிப்படை கணக்கு. இந்த அடிப்படையில் இந்த ராஜ கிரகங்களாகப்பட்ட மூன்று கிரகங்களும் மிக சிறப்பான இடத்தில் ஆட்சி உச்சம் என்கிற யோகத்தில் இருந்துவிட்டால் நிச்சயமாக அந்த ஆண் பெண் யாராக இருந்தாலும் முழுமையான விளையாட்டு வீரனாக ஜொலிப்பார்கள், கோடி கோடியாக சம்பாதிப்பார்கள். விளம்பர நிறுவனங்கள் அவர்களை தேடி போகும். அவர்கள் எந்த ஒரு பொருளுக்கு விளம்பரத்தை கொடுக்கிறார்களோ அவர்களும் சேர்ந்து அந்த யோகத்தை அந்த விளம்பரதாரர்கள் பெறுவார்கள். இப்படி அந்த ஜாதகத்தால் நிறைய பேர் பயனடைவாங்க. அவருடைய பயன் மட்டும் அல்லாமல் அவரை நாடி வர்றவங்களுக்கும் அந்த யோகத்தை அந்த கிரகங்கள் கொடுக்கும். அதுக்கு உதாரணம் குரு பகவான். குருவால் பார்க்கப்பட்ட செவ்வாய், குருவால் பார்க்கப்பட்ட சனி, இதெல்லாம் மிக சிறப்பான யோகத்தை கொடுப்பார்கள். தன்னுடைய பலவீனத்தை குறைத்து யோகத்தை கொடுப்பார்கள். இப்படி எல்லாம் நம்ம ஒவ்வொன்றையும் கணக்கெடுத்து ஒவ்வொரு கிரகத்தினுடைய தன்மையையும் நீ தெரிஞ்சு கொண்டு இந்த குழந்தை எதை சார்ந்து படிக்கும், இந்த குழந்தையை எதுக்கு படிக்க வைக்கலாம், அந்த குழந்தைக்கு எந்த கிரகங்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்கிறது, அதை சார்ந்த கல்வி எது அப்படிங்கிறத பார்த்து விளையாட்டுத்துறை தான் அவனுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னா இள வயதிலிருந்தே அந்த கோச்சிங் கொடுங்க.
இல்லை விளையாட்டுத்துறை சிறப்பாக வராது, வேற கல்வி தான் அவனுக்கு அமைங்கிற அமைப்பு இருந்தால் அந்த எந்த கல்விக்கு அந்த கிரகங்கள் ஊன்றுகோலாக இருக்குதோ அந்த கல்வியை தேர்ந்தெடுத்து படிக்க வைங்க. இந்த ஞானோதயம் அந்த சம்பந்தப்பட்ட ஜாதகனுக்கே பையனுக்கோ அல்லது பொண்ணுக்கோ ஏற்பட வேண்டும் என்றால் அந்த குழந்தை பிறந்து ஒரு வயதிலிருந்து, அந்த குழந்தைக்கு ஒரு வயதிலிருந்து கவனமாக கேட்டுக்கங்க, நடக்கிற தெய்வத்தை வழிபாடுகள் செஞ்சுட்டே இருக்கணும் ஒவ்வொரு திசைகள் மாறும் பொழுதும். அப்போ அந்த கோர்வையாக அந்த அமைப்புகள் அந்த குழந்தைகளுடைய மண்டையில் பிரெயினில் கவர் ஆகும். அது பெற்றோருக்கு சொல்லும், நான் டாக்டருக்கு படிக்கிறேன், நான் இன்ஜினியருக்கு படிக்கிறேன், நான் வக்கீல் ஆகிறேன், நான் IPS அதிகாரி ஆகிறேன், நான் ஒரு இல்லை நான் பெரிய விளையாட்டு வீரனாவேன் அப்படின்னு அந்த கிரகங்களை அவனுக்கு சொல்ல வைக்கி அந்த குழந்தைகளை. அது பெற்றோர் கேட்டு அதைப்படி அந்த குழந்தைகள் சொல்கிறபடி அவங்களை இயக்கினால் மிக உன்னதமான யோகத்தை அவர்கள் பெறுவார்கள். நமக்கு பிறந்த ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் கடவுள் ஒவ்வொரு யோகத்தை கொடுத்திருப்பார். அது குறிப்பிட்ட யோகத்தை நாம் தேர்ந்தெடுத்து அதை அந்த குழந்தைக்கு விரிவாரியாக சொல்லி புரிய வைத்து அதற்குண்டான ஆலய வழிபாடுகளையும் அந்த குழந்தையை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் இளம் வயதிலிருந்தே செய்து வந்தால் ஒரு மத்திய வயதுக்கு மேலே அவங்களே பண்ண ஆரம்பிச்சுக்குவாங்க. இதெல்லாம் நம்ம தொடர்ந்து செஞ்சு காமிக்கணும். எதுவுமே கெடுக்காது, எதுவுமே கெட்டதல்ல, அனைத்தும் நல்லதே. நான் பலமுறை சொல்லியுள்ளேன், நம்ம உடம்பில் எப்படி 9 பாகங்கள் இருக்கிறதோ அந்த மாதிரி 9 கிரகங்களும் நம்ம உடம்பில் இருக்கிறது. அது அது வேலையை அது அது பண்ணிட்டு இருக்கு. நமக்கு தாக்குதல் கொடுக்காம அந்த வேலையை அந்த கிரகங்கள் பண்ணணும் அப்படின்னா நம்ம வணங்கணும், தலை வணங்கணும், நம்பணும், வழிபாடு பண்ணணும். இது விளையாட்டு காரியம் இல்லை. வழிபாடு பண்ணாதான் ஜெயிக்க முடியும். சும்மா ஓட்டப்பந்தயத்தில் ஓடி நின்னா ஜெயிக்க முடியாது. ப்ராக்டிக்கல் வேணும், எக்ஸசைஸ் வேணும், வழிபாடு வேணும், எல்லாம் இருந்தால் தான் அந்த குழந்தை விளையாட்டு துறையில் முன்னுரிமை பெற்று முதல் பரிசு வாங்கும். அந்த முதல் பரிசு வாங்கக்கூடிய யோகம், விளையாட்டு வீரனாக ஜோலிக்கக்கூடிய யோகம், உலகம் பூரா சுற்று வரக்கூடிய யோகம் அந்த ஜாதகத்தில் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இப்போ இருந்தே அது வழிமுறைப்படுத்துங்க, நடைமுறை கொண்டு வாங்க. 10வது படிச்சிருந்தாலே போதும், உலக நாடுகள் பூரா சுற்றி வரலாம். ஆட்டோமேட்டிக் இங்கிலீஷ் நாலேஜ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இருக்கு, எல்லா ஜாதகத்திலும் இருக்கு. என்னென்ன துறைகளை அந்த குழந்தைகள் செலக்ட் பண்ணுவாங்க, அந்த குழந்தைகள் எந்தெந்த கல்வியில மேன்மை அடைவாங்க, எந்தெந்த கல்வியை அவங்களுக்கு திணிக்கலாம், எந்தெந்த கல்வியை அவங்க விரும்புகிறாங்க, எல்லாமே அதில் இருக்கு. நாம் அதை தெரிந்து நாம் பெற்ற குழந்தைகளுக்கு விளக்கங்களை சொல்லி, இல்லை அவர்களுக்கு அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் அந்த ஜாதகத்தை பற்றி அவங்கள கேட்க வச்சு, அவங்கள வேகப்படுத்தி, அவங்கள உற்சாகப்படுத்தி, உனக்கு இந்த மாதிரி யோகம் இருக்குது கண்ணு, இந்த மாதிரி நீ வா, உன்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை ஏற்படுத்தி வழிபாடுகளையும் செய்து விட்டால் நீங்கள் சொல்ல வேண்டியதே இல்லை, கட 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 கடன்னு மேலே வந்துடுவாங்க. குப்புன்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு வருவாங்க. எல்லாமே இருக்கு.
நம்ம எதையுமே பார்க்கறது இல்லை. எதையுமே பார்க்காம நீ படிடா நீ படிடான்னு போட்டு அவனை அடிக்கிறோம். படிக்காதவன் என்ன பண்ணுவான், படிப்பறாதவன் என்ன பண்ணுவான், கண்டுபிடி ஊர் சுற்ற ஆரம்பிச்சுக்குவான். அதுக்கு மீண்டும் அடி விழுகும், நீ ஸ்கூலுக்கு பரண்டு ஊர் சுற்றுறியாடா அப்படின்னு அடி வாங்கி அடி வாங்கி அந்த குழந்தைக்கு வேற விதமான எண்ணங்கள் மனசில் வரும். இதுக்கெல்லாம் மூல காரணம் யாரு? தாயும் தந்தையும். உங்களுக்கு கடவுள் உங்களுக்கு குழந்தை கொடுத்துருக்காரு. அந்த குழந்தையை நல்வழிப்படுத்தி மேன்மை கொண்டு வர்ற வேலை கடவுளுடைய வேலை. நீங்க அந்த குழந்தைக்கு கார்டியன். இப்போ என்னுடைய குழந்தைய நான் என்னுடைய குழந்தைன்னு சொல்லிக்கலாம், அதை உரிமை. ஆனால் முழுமையான கணக்கு என்ன? அது கடவுளோட குழந்தை. அந்த குழந்தைக்கு என்னென்ன கொடுக்கணுங்கிறது கடவுளுக்கு தெரியும். ஆகவே நான் சொன்ன விளக்கங்களை மனசில் பதிச்சுட்டு இதை நான் சொன்னதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், நிச்சயமாக மாற்றங்கள் தெரியும். நன்றி.